Saalai maraan அண்ணன் அவர்களை பாய் மனம் என்ற தலைப்பில் பகிர்ந்து கொள்ள அழைக்கின்றோம்.
ஆதி பிரம்மமே நமது குலதெய்வமாக பிரம்ம பிரகாச meivazhi SALAI ஆண்டவர்களுடைய திருவடி கமலங்களுக்கு நமஸ்காரம். நமது சத்தியதேவ பிரம்மகுலத்தின் ஆதீனர் அவர்களுக்கும் அனந்தாதி தேவர்களுக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மனங்களை எல்லாம் கட்டி போட்டு இந்த 2 நாள் கருத்தரங்கம் என்ற பெயரிலே அறுசுவையையும் காதுக்கும் வாய்க்கும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களாகிய மணி அண்ணா அவர்களுக்கும் இந்த ஈரோடு சபை நன்மனத்தினர் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். பாய்மனம், பாய்மன வீட்டில் பேய் குடியிருக்கும். ஆனால் மனம் என்றால் என்ன, நினைவு என்ன என்றால் என்ன, அறிவு என்றால் என்ன, இவற்றையெல்லாம் ஒன்றொன்றாக எடுத்து நமக்கு நமது குலதெய்வம் விளக்குகிறார்கள். மறதியற்றதற்கு பெயர் நினைவு. அதற்கு நினைவு என்ன பெற்றதே ஜீவதேகம், அதுவே பரிசுத்த நிலைக்கு பெயர். அதில் தீங்காகிய சைத்தான் கலந்தால் மனம்.
அப்ப மனதுல சைத்தான் கலக்கும் போது, மனதும் நினைவுல சைத்தான் கலக்கும் போது அது மனமாக மாறுகிறது. அந்த மனதினுடைய செயல் என்னவென்றால் தாவுகின்ற செயல், பாய்கின்ற செயல், எப்போதும் தாவிக்கொண்டே இருக்கும். அதுக்காக தான் அதை ஓயா மாறியரே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மனதை ஒரு தெய்வ ஆசானால் அந்த மனதிற்குள்ளே ஒரு ஒளி, ஒரு முளை காண செய்வது நாற்றமுள்ள சிப்பிக்குள் முத்து தோன்றச் செய்வது போலாகும். நம்மிடத்திலே மனம் கொட்டாப்புளி போல் உலக இச்சையால் பருத்து இருக்கிறது. நம்முடைய அறிவோ மெலிந்து மனத்தின் பின்னே ஒரு வால் போல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு வருவதற்கு முன் மனம் வேறு அறிவு வேறு என்றில்லாமல் எல்லாம் மனமாகத்தான் இருந்தது. என்றும் பொய்யகத் துறைந்துள்ள அந்த மனதை மெல்ல மெல்ல மெய்யறிவு உதயம் காட்டி காட்டி அகவிளைவு குடியேற்றி மாற்றி அறிவு ரூபத்தில் ஆக்குவது நம் ஆசான் அவர்களுடைய வேலை. இந்த மனதை பற்றி முன்வந்த SITHARS முத்தர்கள் யோகிகள் எல்லாம் எத்தனையோ சங்கம் சங்கமாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். மனம் புத்தி சித்தம் மகிழ் அறிவு ஆங்காரமதாய் நினைவாம் தலமான நிலையறியேன் பூரணமே. இது மட்டுமல்ல, பல பொய்யை ஒழியாய் புலாலை விடாய் காலத்தி ஐயரை என்னாய் அறம் செய்யாய் வெய்ய சினமே ஒழியாய் திருவழுத்தைந்து ஓதாய் மனமே உனக்கென்ன மாண்பு அப்படிங்கிறார் ஒரு சித்தர். அப்ப சென்று சிவனடியில் சேர்ந்த பெரும்பாம்பு ஒன்று மிக வாசியைத்தான் ஒட்டாமல் நன்றாய் நிலையாக நில்லாது அலைவாய் மனமே அலைவாயினில் துரும்பதாய். கடலினுடைய அலையில் அகப்பட்ட துரும்பு போல் அந்த மனம் அலைந்து கொண்டே இருக்குமாம். பேசாத ஞான பெருமை கிடப்பதுதான் ஆசாபாசங்கள் இல்லாத ஆர்க்கல்லோ கூசாமல் தேசமெல்லாம் ஓடித் திரிகின்றாய் மனமே ஆசாபாசங்களும் நீயாய். சேரப்பா சுத்தவிழல் மனமோ பேயாம் செகசால கூத்தை விட்டு தெளிய மாட்டார். யார்? அந்த மனசு எப்பயுமே ஒரு ஜெகசால கூத்துலேயே தான் இருக்கும், அதை விட்டு தெளியவே தெரியாது. ஆரப்பா அவளை விட்டு ஞானம் கண்டோர், யாரப்பா அவளை விட்டு ஞானம் கண்டோர்னு ஒரு சித்தர் பாடுறாரு. ஆனால் அந்த மனத்தை விட்டு இந்த ஞானத்தை இத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை பெற வைத்திருக்கிறார்கள். அந்த அலைக்கழிக்கும் ஆசை என்ற பாம்புதானே என்று அந்த சித்தர் அந்த மனதை பாம்பாக குறிப்பிடுகிறார். ஐயாமும் ஆறு அகன்று வெறுவெளியிலே மையிருள் நிறைமனம் மாழ்வதினிய காலம், மனம் மாள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அது எப்போது எப்போது எனக்கு வாய்க்கும் அப்படின்னு வேண்டிக் கொண்டிருக்கிறார். பேரறிவிலே மனதை பேசாமலே இருத்தி ஓரறிவில் என்னாலும் ஊனி நிற்பது எக்காலம். மனதை ஒரு வில்லாக்கி வான்போரி நானாக்கி எனது அறிவை அம்பாக்கி எய்வதனி எக்காலம்.
பலவிடத்தே மனதை பாயவிட்டு பாராமல் நிலவரையினூடே போய் நேர்படுவது எக்காலம். நிலவரை என்று வீட்டில் நம்ம எல்லாம் ஒரு இடத்துல வச்சிருப்போம். ஆனால் நமக்கு ஒரு நிலவரையை தெய்வம் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். நிலவு என்றால் மதி. அந்த மதி அமரக்கூடிய அந்த அறிவு அமரக்கூடிய இடத்தை காட்டி அந்த ஐந்து பொறி வழி போய் அலைந்தும் இந்த பாழ் மனதை வெந்து விழப்பார்த்து விழிப்பது இனி எக்காலம் என்று அவர் சொன்னார். ஆனால் நம்மையெல்லாம் விழித்து அந்த அறிவு பிரகாசத்தை நம்முடைய தலைமையில் ஏற்றி வைக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் எறும்பை எடுத்துக்கொண்டாலும் சரி, எலி, நாய், நரி, இப்படி எல்லா யோனிகளில் பிறந்த மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் நினைவு, மனம் என்றால் எதெல்லாம், மனம் என்பது இல்லையே, மனிதனுக்கு மட்டும்தான் அந்த நினைவு பேயாக இருந்து கடைசியில் அவனை பேயாகவே ஆக்கிக் கொள்வதற்கு சித்தம் கொண்டு நிற்கிறது. மனதுதான் மனிதனுடைய வித்து. நமக்கு மட்டும் அலாதியாக அறிவுத்தூலம் கொடுக்கப்பட்டதால் தான் தீர்ப்பு தண்டனை எல்லாம். அறிவில்லாத மாடு முதலிய மற்ற ஜீவராசிகளுக்கு தீர்ப்பு தண்டனை இல்லையே. நம்முடைய மனப்பேய் நேசிக்க வேண்டியதை விரோதிக்கிறது, விரோதிக்க வேண்டியதை நேசிக்கிறது. அதனுடைய இயல்பு அப்படி. அதனால்தான் ஒரு சித்தர் சொல்றார், கோயிலாவது ஏடதா குளங்களாவது ஏதடா, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே. அப்ப அந்த நம்முடைய பாய்மன வீட்டிலே அந்த அறிவு அடிமையாகி கொண்டிருக்கிறது, அடிமையாகிவிட்டது. ஆனால் மெய்ஞானிகளுக்கோ அவர்களுடைய அறிவு விளைந்து முதிர்வேறி நாத ஒளியாக மாறிவிடுகிறது. எல்லையில்லாத மாற்றாக பிரம்மமாக ஆகிவிடுகிறார்கள். அவர்களுக்கு எதுவும் நிகரில்லாததால் உலகம் ஒரு தூசியாக தெரிகிறது. அவர்களுக்கு மனம் என்பது கிடையாது, அறிவு சொரூபம். அவர்களுடைய நினைவு பிரம்மமாக மாறி நாத அறிவிப்பு ஆவதைத்தான் வகி என்றும் அசரீரி என்றும் கடவுள் சொல்கிறார் என்றும் வேதங்களில் கூறப்பட்டு வருகிறது. இப்பேற்கொத்த அறிவு சொரூபராகிய ஆசானிடம் நாம் தஞ்சம் புகுமேவானால் அவர்களுடைய வல்லமையால் நமக்கும் அந்த யமனணுகாத சாவாவரம் இலவசமாக பரிசாக அளிக்கப்பெறுகிறது. அந்த வகையாகிய நாத ஒளியை கேட்டு அதை நமக்கு ஏற்றவாறு சீர்படுத்தி நம் ஜீவ பயிர் செழிக்க நம்முடைய குலதெய்வம் ஓயாது அருள் மாறி வருஷத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அருமருந்தை பற்றி அருமையாக சொன்னார் என்னுடைய அருமை தம்பி சிவவளன் நேற்று. ஆனால் அந்த மனதை போஷிக்கக்கூடிய ஒரு மருந்தை நமது தெய்வம் அவர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள். வயிற்றுக்கு உணவு அருந்த வாய் இருக்கிறது. வயிற்றிலே உண்டான எரிச்சலை நீக்க வேண்டி உட்கொள்ளும் மருந்தை வாங்கிக் கொள்ளவும் அதே வாய்தான் இருக்கிறது. அதே போல இந்த மனதிற்கு நல்ல உணவோ கெட்ட உணவோ தருவதற்கு இரண்டு பொறிகள், ஒன்று கண்ணு, இன்னொன்று காது. அவைகளின் வழியாக நாம் என்ன செய்கிறோம்? தாறுமாறாக தின்று மனமாகிய வயிறு கோளாறு அடைந்திருக்கிறது. அதோடு அதற்கு கிடைக்கிற உணவோ அந்த எரிச்சலை அதிகப்படுத்துவதாய் இருக்கிறது.
வைத்தியர்களெல்லாம் கிடைக்கிறார்கள். அவர்கள் அந்த மனதை தாறுமாறாக சிகிச்சை செய்து கொலை பண்ணுகிறார்கள். அந்த எரிச்சலை போக்கி காலாகாலத்தில் நல்ல உணவு தந்து மந்தம் உண்டாகாமல் மனதை போஷித்து, எப்படி நம்மளுக்கு இப்போ இந்த 2 நாளாக நடக்குது இல்லையா, அதுதான் போஷிக்கிறது. இந்த மனதுக்கு போஷித்து ஒழுங்காக வளர்த்து அதை பிரம்மமாக ஆக்குவதற்காகத்தான் மெய்வழிச்சாலை என்னும் வைத்தியசாலை ஒன்று இருக்கிறது. அதை படைத்திருக்கிறார்கள். அந்த வைத்திய மெய்வழி சாலையிலே ஞானமணி நிறை பொக்கிஷம் திறந்து வைக்கப்பெற்று நன்மனத்தினர் எல்லோரும் வாரிக்கொண்டு செல்ல விடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை நிரப்புவதற்கான மனமாகிய பாத்திரம், சாணி, குப்பை இதெல்லாம் நிரப்பப்பட்டிருக்கிறது. அவற்றை நீக்கி நம் மனமாகிய பாத்திரத்தை சுத்திகரிப்பதற்கு ஒரு பிரம்மரந்திர தந்திரம் ஒன்று நம்முடைய குலதெய்வம் அருளுகிறார்கள். அது அவர்களுடைய கையில் இருக்கிறது. அதுதான் அவர்களுடைய வாய்மை. அதனால்தான் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று குறிப்பிடுகிறார்கள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பெற. அப்ப அந்த மனதை சுத்தமாக வைத்துக் கொள்வது விட ஒரு மிகப்பெரிய தவம் இருக்க முடியாது என்று குறிப்பிடுகிறார். மனதை மாடு என்று குறிப்பிடுவார்கள். அதைத்தான் பதி பசு பாசம் என்று குறிப்பிடும் போது அந்த பசுவிற்கு மனதை ஒப்பிடுவார்கள். அந்த மனம், அதனால்தான் மனம் என்னும் மாடடங்கில் தாண்டவ கோணே முத்தி வாய்த்ததென்று என்னேடா தாண்டவ கோணே என்று சொல்வார்கள். திருமூலர் அவர்கள் குறிப்பிடுவார்கள், பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு, மேய்ப்பாரும் இன்றி வெறித்து திரிவன, மேய்ப்பாரும் உண்டேல் வெறியும் அடங்கினால் அந்த பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. அப்ப அந்த நம்முடைய மனம் ஐந்து பசுக்கள் போல வெறித்து திரிந்து கொண்டே இருக்கிறது. ஐம்புலன்களால் வெளியே திரிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த ஐந்து புலன்களுடைய சம்பந்தம் இல்லாமல் கூட மனம் என்பது மகிழ்ச்சியையோ அல்லது துக்கத்தையோ அனுபவிக்க முடியும் என்பதற்கு ஒரு சாட்சியாகத்தான் கனவை இறைவன் உருவாக்கி இருக்கிறார் நமக்கு. எப்படி என்றால், நம்முடைய கனவிலே இன்பம் அனுபவித்தால் துன்பம் அனுபவித்தால் அதை துன்பம் அனுபவித்து பார்த்தது அலறுபவர்களும் உண்டு. தேகத்தின் உதவியின்றே சுகம் துக்கம் இவ்விரண்டையும் அனுபவிக்கும் வல்லபம் நமக்கு உண்டு என்பதை காட்டுவதற்காகத்தான் அந்த கனவு படைக்கப்பட்டது. அப்ப தேகம் நீங்கிய பின்னர், இறந்த பின்னர் சொர்க்கம் நரகம் இதில் ஒன்றை அனுபவிக்க பிறந்தவன் என்று எச்சரிப்பதற்காக மனிதனுக்காக உண்டான உன்னத படைப்பு இந்த கனவுலகம்.
அதனால்தான் வஞ்சக நடைமுறத்தில் வளர்வினை கொம்பிலேறி சஞ்சல மனக்குரங்கு தாவியே அலைய நாம் பஞ்சமா பாதகங்கள் செய்து பாம்பின் வாய் தேரை போல் ஆகிவிடக்கூடாது. அந்த தீமையுடைய பிசாசாகிய நம் மனதிற்கு அறிவு இப்போது அடங்கி இருக்கிறது. ஆனால் நம்முடைய தெய்வம் அப்படி இருக்க விட மாட்டார்கள். ஏனென்றால் நமக்கு அறிவை தருகின்றதும் அறிகின்றதும் உயரிய எண்ணத்தை நம் மீது ஏற்றுகின்றதும் நம்முடைய பாழான எண்ணத்தை அழிக்கின்றதும் அந்த தேவதேவேசனாகிய நம்முடைய குலபெருமான் அவர்கள்தான். மனம் சேமமடைவது என்பது அறிவுக்குள்ளாக நுழைந்து நம் ஆசானாகிய அறிவாகார ரூபகரை நாம் விழுங்கி விடுவது. அப்போது அந்த மனம் சந்தேகமர சேமமடைந்து நிற்கிறது. அந்த அறிவாகார ரூபகரோடு ஏற்படும் சம்பந்தமானது அகப்புற கருவிகள் இருக்கும் தீங்குகளை எல்லாம் நீக்கி சத்தியத்தில் ஏற்றி இந்த மனதை யௌவனமாக்கி பிணங்கிடாது இணங்கச் செய்கிறது. நம் மனதில் விதவிதமாகிய தீய முளைகள் உண்டாகின்றனவே என்று தெரிவதுவே அறிவு. அவ்வாறு குறைமனத்து பிழையறிந்து அதை ஒழுக்கி பழகி தேர்ந்தோர் பெரியார். அதனால்தான் சும்மா இருந்தால் சுகம் உதயமாகும் என்று சொன்னார். சும்மானா மனதை எப்படி சும்மா வைத்திருப்பது? சும்மா இருக்க பழக வேண்டும். எல்லா செல்வமும் இருந்தும் அதை பொருட்படுத்தாமல் இருப்பதே சும்மா இருப்பது. சர்வ வல்லவமும் இருந்தும் சாந்தமாய் இருப்பதுதான் சும்மா இருப்பது. அதனால்தான் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் செம்மையாமே என்று திருமூலப்பிரான் குறிப்பிடுகிறார்கள். இந்த மனதை குரங்கென்றும் பேய் என்றும் பல SITHARS முத்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். சாதாரண குரங்கு என்றால் அது ஒரு மரத்திலே தாவும். ஆனால் மனக்குரங்கு தூலமில்லாத பிசாசாகையால் உருவமில்லாத எல்லையிலும் அது பாய்ந்துவிடும். அதனை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பிடிகோல் வேண்டும். அந்த ஆசானின் பாதத்தை பற்றிட மனம் அசையாது கட்டுண்டு நிலைத்து நிற்கும். அது மட்டும்தான் ஒரே வழி அந்த மனக்குரங்கை நடத்துவதில். அதனால் நமக்கு மிகவும் ஜாக்கிரதை வேண்டும். இந்த முயற்சியை தான் முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால்தான் கூறான குருவருடை கூர்ந்து போற்றி குணமாங்கரையாற்றி காலங்காற்றி மாறாக ஓடுகின்ற மனத்தை மைந்தா மரணவய சவுக்கு கொண்டு மாறி மாறி நேராக வைராக்கிய மணிக்கம்பத்தில் நீ இறுக்கி கட்டுப்பார் நிலைத்தே நிற்கும் என்ற ஒரு மிகப்பெரிய உபாயத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப நமக்கு வரவிருக்கும் அந்த மரணத்தை நினைப்பதால் மட்டும்தான் ஞான கர்வம் உண்டாகிறது. மரண பயம் வந்தால் ஞான கர்வம் உண்டாகிறது. அந்த மரண பயத்தை நம் நினைவில் மாறாது நிறுத்துவது ஆசானின் அருளமுத வருஷிப்பு. ஆசான் சொல்லே நம் இச்சை என்று வந்த பிறகு அந்த நிமிஷத்திற்கு முன்னிருந்த நாம் இறந்து விட்டோம். அவர்கள் உறுப்பில் ஒன்றாய் நாம் ஆகிவிடுகிறோம். குருவாகிய ஜலக்கடல் தலை நீட்டினதும் கிரகமாகிய நெருப்பு அணைந்து அதன் அதிகாரம் அற்றுப்போகிறது. குரு பெருமானின் பரிசுத்தாவியின் கிரண வீச்சானது அவைகள் மேல் பாய்ந்ததும் அந்த கிரகங்கள் தமது குணம் மாறி அவர்கள் வசப்பட்டு ஊழியக்காரர்களாக ஆகி உதவி செய்ய நிற்கின்றன. அதனால்தான் கிரகம் அஸ்தமனமாகும்படி செய்து கொண்ட ஒரு கிரகஸ்தரின் கைவசப்படுவது நம்முடைய அறிவில் சாயாமல் நம்முடைய ஆசிரியனுடைய அறிவிலே சாய்வது. அப்படி பூராவும் சாஞ்சிட்டா நமக்குன்னு ஒரு தனி செயல் கிடையாது, நமக்குன்னு ஒரு தனி உடல் கிடையாது, தனி ஆவி கிடையாது. இதைத்தான் வேதம் உடல் பொருள் ஆவி மூன்றையும் தத்தம் செய்து கொண்டு ஆசான் பால் சாய வேண்டும் என்று சொன்னது. இப்படியெல்லாம் முழு மனதோடு ஒட்டுதலோடு சாயாக இருக்கும் வரை நாம் சாகவில்லை, மறுபிறப்பு அடையவும் இல்லை. அந்த மனதனை சாகடித்து அருட்பெருஞ்சோதியாக மாற்றும் தீயே சாந்தி. சாந்தினா எவ்வளோ ஒரு அப்போ இதாக சிம்பிளாக சொல்லிடுறாங்க பாருங்க. அந்த மனதை சாகடிக்கக்கூடிய அந்த தீ, அதுதான் சாந்தி. அந்த சாந்தியை ஆனால் ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று 1000 தடவை வாயினால் சொன்னாலும் அந்த பருப்பு வேகாது. ஏனென்றால் அந்த பருப்பு வேக வேண்டும் என்றால் நிஜமான தீ வேண்டும். அதுதான் நம்முடைய ஆசானுடைய கையில் இருக்கக்கூடிய முத்தி, மூன்று தீ, முப்பெரும் தீயாக அது இருக்கிறது.